Hi Raj, good morning. என்ன குட் மார்னிங் சொல்லி மூஞ்ச திருப்பிட்டு போறான்? ஒருவேளை கோவமா இருப்பானோ? சரி போய் சமாதானப்படுத்துவோம். டேய் ராஜ் நில்லுடா, என்ன கோவமா இருக்கியா? ஆமாண்டா, என்ன இப்ப அதனால? ஏய் சாரிடா. சரி okay, sorry sorry sorry, thousand time sorry. உன்கிட்ட கேட்காம நான் அந்த பிளான் பண்ணிருக்க கூடாது, தப்புதான். இனிமேட்டு எந்த பொண்ணையும் என்னோட சைட்ல இருந்து உன்னை பார்க்க சொல்லி நான் கூட்டிட்டு போக மாட்டேன். ஏய் இதெல்லாம் ஸ்னேகா பிளான் தான்டா. நான் எவ்வளவோ சொன்னேன், நீ இந்த மாதிரி பிளான் பண்ணா அவன் கண்டிப்பா கோச்சுக்குவான்னு. நான் அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணா அவன் கோச்சுக்க மாட்டான் அப்படின்னு அவ தான்டா நேத்து சொன்னான். நீ அவ மேல கோவப்படுறதை விட்டுட்டு என் மேல கோவப்படுற? பின்ன என்ன, நான் உன் மேலதான் கோவப்படணும். டேய் நான் என்னடா தப்பு பண்ணேன்? டேய் சாரிடா. சரி இதுக்கப்புறம் எந்த பொண்ணையும் மீட் பண்ண சொல்லி நான் கூட்டு போக மாட்டேன், ஓகேல? நான் ஒன்னும் கோவமா இருக்கிறது அதுக்கு இல்ல. அப்புறம் எதுக்கு? நேத்து நீ தானே சொன்ன ஸ்னேகா என்கிட்ட குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் குள்ள போய் கதவை சாத்திட்டு அப்படியே உள்ள இருந்துட்டா, அவளை வெளியே வர சொல்றான், நான் சொல்லி எவ்வளவும் வரமாட்டேங்கிறா, நீ போய் கன்வின்ஸ் பண்றான்னு சொன்னியா இல்லையா? ஆமாண்டா சொன்னேன். அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா? உன் பேச்ச கேட்டு நான் அவ ரெஸ்ட் ரூம்ல இருக்கான்னு சொல்லி என் மனசுல உள்ளதெல்லாம் அவகிட்ட சொல்றேன்னு நினைச்சிட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருந்த தெரியுமா? அப்படி நீ என்ன சொன்ன அந்த பொண்ணுகிட்ட? முகம் தெரியாத அந்த பொண்ணுகிட்ட என்னமோ சொன்ன. இப்ப அது இங்க பிரச்சனையே கிடையாது. நீ என்ன ஸ்னேகா உன் கூட வந்துட்டான்னு என்கிட்ட சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் பாட்டுக்கும் அசால்ட்டா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. அடா அந்த கொடுமை ஏன்டா கேக்குற? நாங்க ரெண்டு பேரும் ஒன்னால வீட்டுக்கு போல, அவ ஆல்ரெடி வீட்டுக்கு போயிட்டா. நான் திரும்பி வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவ்ளோ பெரிய சண்டை தெரியுமா நடந்துச்சு? என்ன போட்டு அடி பிச்சு எடுத்துட்டா தெரியுமா? ஒரு ஹஸ்பண்ட்னு கூட பார்க்காம அந்த அடி அடிச்சாடா அவ. இதெல்லாம் தெரியுமா உனக்கு? நல்லா வாங்கு, அப்பதான் உனக்கு நல்ல புத்தி வரும். இனிமேட்டு நீங்க எங்கேயாச்சும் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி நான் வரனா இல்லையான்னு பாரேன். சரி அதை விடுறா, நாங்க என்ன பண்ணுவோம்? உன் நல்லதுக்காக தானே பண்ணோம். எனக்கும் ஆசை இருக்காதா என் ஃப்ரெண்டுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்து அவனுக்கும் ஒரு குடும்பம் வந்து அந்த குடும்பத்துல அவன் ஜாலியா ஹாப்பியா இருக்கணும்னு. அதுக்காக நானும் என்னென்னமோ ஸ்டெப் எடுக்கிறேன். ஆனா எல்லாமே கடைசியில ஃபாலா போயிடுது. நேத்து வந்து அந்த பொண்ணை நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா செட் பண்ணோம். கடைசியில அந்த பொண்ணையே நீ வேணான்னு சொல்லிட்ட. ஏய் லிசன் லிசன், நான் ஒன்னும் அவளை வேணான்னு சொல்லல. அவ என்ன என்னைய புடிச்சு வந்து நேத்து நீ பார்த்தான்னு நினைக்கிறியா? உண்மையா கிடையாது. அவ என் பணத்தை பார்த்து வந்திருக்காடா. இதுவே நான் ஒரு சராசரி மேனா இருந்திருந்தா கண்டிப்பா என்னை பார்க்க அவன் வந்திருக்கவே மாட்டா. நான் யாரு? The great business Raj, அதனால அவன் வந்தா. இதுவே நான் ஒரு மிடில் கிளாஸ் பையனா இருந்திருந்தா அந்த பொண்ணு என்ன சீண்டி கூட இருக்க மாட்டா. நேத்து சும்மா கதை விட்டேன், என் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் திரும்பி ஜீரோ ஆயிட்டேன் அப்படின்னு. அது கேட்ட உடனே எந்திரிச்சு சிட்டா பறந்துட்டா தெரியுமா?
சொல்லுங்கப்பா, நேத்து எவ்வளவு செலவு பண்ணீங்க? அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பில் எவ்வளவு வந்துச்சு?
என்ன பில்மா, நீ எதை பத்தி கேக்குற? எனக்கு எதுவும் தெரியாது.
நடிக்காதீங்கப்பா, எனக்கு எல்லாமே தெரியும். நேத்து அந்த மாப்பிள்ளை பாக்குற சீனை நீங்க தானே கிரியேட் பண்ணீங்க. நீங்களா பண்ற மாதிரி பண்ணா நான் போக மாட்டேன்னு சொல்லி பிரியா கிட்ட ஒரு ஐடியா பிளான் பண்ணி அந்த பையனை மீட் பண்றதுக்கு நீங்க தானே நேத்து எல்லா எக்ஸ்பென்ஸையும் பாத்துக்கிட்டீங்க.
அது வந்து அனுமா, எனக்கும் ஆசை இருக்கும்ல, என் பொண்ணை காலங்காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்னு சொல்லி. நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்கவே மாட்ற. அதனாலதான் உன் ஃப்ரெண்டு பிரியா கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ண சொன்னேன். சரி அதெல்லாம் விடு, நீ மாப்பிள்ளைய பாத்தியா? அந்த பையனை உனக்கு பிடிச்சிருந்துச்சா? அந்த பையன் எப்படி இருந்தா? நல்லா இருந்தானா? உனக்கு செட் ஆகுறவனா இருந்தானா? என்னமா நடந்துச்சு நேத்து? நீ அதை பத்தி எதுவுமே என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே.
அந்த பையனுக்கு என்ன, ரொம்ப நல்லா தான் இருந்தான். குட் லுக்கிங்கா, ஹேண்ட்ஸமா, கியூட்டா தான் இருந்தான்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உன் வாயில இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் கேட்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்புறம் என்ன, அந்த பையன் வீட்டுல போய் பேசி முடிச்சிடலாமா?
அது முடியாதுப்பா.
ஏமா, அதான் எல்லாமே பிடிச்சிருக்குன்னு சொல்றீல, அப்புறம் என்ன, சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே?
அப்பா ப்ளீஸ் கொஞ்சம் ரியாலிட்டிக்கு வாங்கப்பா. நான் எனக்கு தான் அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அவனுக்கு சொல்லலையே. அந்த பையனுக்கு என்னை பிடிக்கல. சொல்லப்போனா அவனுக்கு ரொம்ப யங்கான சின்ன வயசு பொண்ணு வேணும்னு சொல்லி கேட்குறான். அவன் எக்ஸ்பெக்ட் பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படி என்னம்மா அந்த பையன் சொன்னா? அவன் எப்படி உன்னை பிடிக்கலன்னு சொன்னான்?
இல்லப்பா, என்னை மூஞ்சில அடிச்ச மாதிரி என்னை பிடிக்கலன்னா சொல்லல. அவரோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு நான் இல்லை, அவ்வளோதான். எனக்கு 33 வயசு ஆகுது. அவரோட எக்ஸ்பெக்டேஷன்ல ஒரு 20ல இருந்து 25 வயசு பொண்ணுக்குள்ள எக்ஸ்பெக்ட் பண்றாரு. இதுல நம்ம தப்பா எதுவும் இல்லையே. எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற மாதிரி அந்த பையனுக்கு ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதான் அந்த பையன் சொன்னான், அவ்வளவுதான்.
என்னம்மா அனு இப்படி எல்லாம் சொல்ற?
<laughs> போகட்டும் விடுங்கப்பா. ஆனா நீங்க ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க?
வேற என்னதாம்மா என்னைய பண்ண சொல்ற? முயற்சி பண்றதை விட்டுறவா? உன்னை இப்படியே வாழ்க்கை பூரா தனியாவே விட்டுருவாமா? எனக்கு ஒரே ஒரு கனவுதாமா, இந்த கண்ணால உன்னோட கல்யாணத்தை பார்க்கணும். அது மட்டும்தாம்மா எனக்கு இருக்க ஒரு பெரிய கனவு.
அப்பா நீங்க ஏன்பா இப்ப இப்படி உடைஞ்சு போயிருக்கீங்க? நான் இப்ப எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லவே இல்லையே. அப்பா, நீங்க எந்த ஒரு பையனை பார்த்து அவனை ஃபிக்ஸ் பண்ணி இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நீங்க சொன்னா நான் அந்த பையனை மனசார கல்யாணம் பண்ணிக்குவேன்ப்பா. ஏன்னா இந்த வயசுல இதுக்கப்புறம் லவ்லாம் வரப்போறது இல்லல்லப்பா.
ஆனா அனு,
இந்த உண்மையை நான் எப்பயோ புரிஞ்சுக்கிட்டப்பா. காதலன்றது மத்தவங்க பாக்குறதுக்கும் நான் பாக்குறதுக்கும் ரொம்பவே வித்தியாசமா இருக்குப்பா. இந்த காலத்துல யாரோ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள பார்த்து அவங்கள பார்த்த உடனே இதே துடிப்பு ரொம்ப அதிகமா துடிச்சதுன்னா இவங்க தான் நம்மளோட காதல் அப்படின்றத முடிவு பண்ணிடுறாங்க. முதல் சந்திப்புல ஒரு ஆணை பார்த்து அவன் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தா, ஹோ எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கான், எவ்வளவு ஹோம்லியா இருக்கான், இவன் தான் நம்மளோட லைஃப் அப்படின்றத டிசைட் பண்ணிடுறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் காதலே இல்லப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் காதல்னா எனக்கு யார் மேலேயாச்சும் காதல் வந்துருச்சுன்னா அவரோட லைஃப் லாங் நான் டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்ப்பா. ஆனா இதனால என்ன இப்ப இந்த மாதிரி காதல் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் புருஷன்கிட்ட இருந்து போயிட்டு இருக்குவேன். கல்யாணம் பண்ணிட்டு வர காதல் எவ்வளவு தூய்மையானது தெரியுமாப்பா? அது ரொம்ப அழகாவும் அற்புதமாவும் இருக்கும். அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போறேன்.
ஓகேம்மா.
ஆனா நான் இவ்ளோ பேசுறேன்றதுக்காக வரவங்க எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா. வரவர்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு நல்ல குணங்களாவது இருக்கணும். பார்த்த உடனே காதல் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனா அவரோட பழகி பார்க்கும்போது அவர் மேல எனக்கு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் அவர் தான் என்னோட எதிர்காலம், அவர் தான் என்னோட நல்லது கெட்டது எல்லாமே அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரணும். அவரை காதலிக்கணும்னு தோணணும், கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணணும், என்னோட மொத்த காதலையும் அவருக்காக கொட்டணும்னு தோணணும். அப்பா, அப்பா, என்னாச்சுப்பா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நடக்க முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அனு, கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன் அவ்வளவுதான்.
அப்படியா? அப்படி என்ன நீங்க இப்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க?
உன்ன மாதிரி இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு இந்த உலகத்திலேயே நீ மட்டும்தாம்மா இருக்கணும்.
<laughs> இல்லப்பா, அப்படிலாம் இல்லப்பா. என்ன மாதிரி யோசிக்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி நான் யாரையும் இது வரைக்கும் பார்த்தது இல்லம்மா.
நீங்க பார்த்தது இல்லப்பா, ஆனா நான் பார்த்திருக்கேன். பார்த்திருக்கேன்னா அவரோட பேச்சை கேட்டிருக்கேன்.
புரியலம்மா எனக்கு.
நேத்து நாங்க ஹோட்டல் போயிருந்தோம்ல, அப்ப நான் அந்த ஆள் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டான்னு சொல்லி ரெஸ்ட் ரூம்ல அழுதுட்டு இருந்தேன். ரெஸ்ட் ரூம்க்கு வெளியே ஒருத்தர் அவரோட வாழ்க்கையில நடந்த கதையெல்லாம் சொன்னாரு. அவரு பேச பேச அவரோட வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கை மாதிரி அப்படியே இருந்துச்சு.
அப்படியா? அப்படி என்னம்மா அவரு பேசினாரு?
வேற என்னப்பா, நான் எப்படி ஒரு அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கேனோ அதே மாதிரி தான்ப்பா அவரும் ஒரு அன்புக்காக ஏங்கிட்டு இருந்தாரு. நிறைய விஷயத்த அவர் நேற்று என்கிட்ட சொன்னாரு. அப்பதான் ஓகே, இந்த உலகத்துல நான் மட்டும் இல்ல, என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு புரிய வந்துச்சு.
அவர் பேசினதை வச்சு பார்த்தா கண்டிப்பா கொஞ்சம் ஏஜ்டானவரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு 40-45 ப்ளஸ் இருக்கும். ஆனா அவ்வளோ நல்லவரா இருந்தாருப்பா. என் லைஃப்ல நடந்த கதையை அப்படியே அவரோட லைஃப்ல நான் பார்த்தேன். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்ப்பா, நான் எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேனோ அதே மாதிரி அவருக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கும் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும், அது மட்டும் தான்ப்பா.
யாருமா அந்த ஆளு? அவருக்காக நீ இவ்ளோ ஃபீல் பண்ற. அவர் பேர் என்ன? அவர் பார்க்க எப்படி இருப்பாரு?
அதெல்லாம் தெரியலப்பா. நான் தான் சொன்னேன்ல அவரோட முகத்தை நான் பார்க்கலன்னு. அவர் பேர் கூட என்னன்னு தெரியாது.
அவரோட வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க, ஆனா பேரு தெரியல, ஆளோட மூஞ்சிய பார்க்கலன்னு சொல்றியேப்பா.
ஆமாப்பா, ஆக்சுவலி அவரு வேற யார்கிட்டயோ பேசுறதா நினைச்சிட்டு என்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டாரு. வெளியே வந்து பார்த்தா அவர் அங்க இல்ல. நானும் எவ்வளவோ அவரோட மூஞ்சி பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனா அந்த மனுஷன் ஹோட்டல்ல இருந்து போயிட்டாரு. ஆனா இது ரொம்ப வேடிக்கையா இருக்குப்பா. அவரோட வாழ்க்கைய இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காத ஒரு வாழ்க்கைய முகம் தெரியாத என்கிட்ட பகிர்ந்திருக்காரு. ஆனா இதுல இருந்து ஒரு உண்மை தெரியுது, இந்த உலகத்துல என்ன மாதிரி நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்கன்னு.
சரிம்மா அனு.
எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, என்ன மாதிரியே இருக்கக்கூடிய நிறைய பேர்ல ஒருத்தரை அந்த ஆண்டவர் எனக்காக அனுப்புவாரு. இந்த உலகத்துல இருக்க எல்லா லவ்வையுமே எனக்காக எனக்கு மட்டுமே கொடுக்கறவரா இருப்பாரு. என்ன நேசிக்கிற ஒருத்தரா இருப்பாரு. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு மனுஷனை ஆண்டவர் எனக்காக கொடுப்பாருப்பா. சூரியன் எவ்வளவு அழகா உதிக்குது இல்லப்பா?
காலையில உதிக்கிற இந்த சூரியனை பார்த்து ஆச்சரியப்படுறவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீ ஏன்டா அப்படி சொல்ற? பின்ன என்னடா, இன்னைக்கு மட்டுமா இந்த சூரியன் உதிக்க போது? இதே நேரத்துல நாளைக்கும் உதிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் அப்படியே உதிச்சுக்கிட்டேவா இருக்க போது? ஈவினிங் ஆனா காணா போயிட போகுது. இத பார்த்து எதுக்கு ஆச்சரியப்படுறாங்க? ஸ்டாப் it Raj, நீ ஏன் எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையுமே நெகட்டிவாவே யோசிக்கிற? உன் வாழ்க்கையில பாசிட்டிவாவே எதையுமே யோசிக்க மாட்டியா? ஆ, எப்ப பார்த்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்க. அது எப்படி உனக்கு மட்டும் எல்லா விஷயத்துல இருந்து குறை தெரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியல. எப்பவுமே தனியா நிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுற. ஏன்னா கூட யாராவது வந்தா பாதியிலே விட்டுட்டு போயிருவாங்களான்ற பயம் உனக்கு. உனக்குன்னு ஒரு துணை தேவைடா. உன்னோட எண்ணங்களை உன்னோட வாழ்க்கையில மாத்துறதுக்காக உனக்குன்னு ஒரு துணை கண்டிப்பா தேவைடா.
உனக்கு உதிக்கிற சூரியன் ரொம்ப பிடிக்கும்லம்மா?
ஆமாப்பா, எவ்வளவு அழகா உதிக்குது. இந்த சூரியன் உதியறத பார்க்கறதே ஒரு நம்பிக்கையை தருதுலப்பா. என்னதான் ராத்திரி பகல்னு இருட்டா இருந்தாலும் மறுநாள் காலையில அழகா உதிக்குது. நம்ம வாழ்க்கையில ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்கிற மாதிரி.
கரெக்டா சொன்னமா.
சரி வாங்கப்பா, பேசிக்கிட்டே இருந்ததுல டைம் போனதே தெரியல. எனக்கும் டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன். வாங்க போலாமா?
ஆ, போலாமா.
போதும்டா எப்பா. டேய், லெக்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். டேய், நான் சொல்றது கேளுடா, ப்ளீஸ்டா. டேய் ராஜ், நில்லுடா.